எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இந்த காலை வேளையில இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கடன் தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு உங்க கண்ணீரை அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தான முறியடிப்பேன், எதிரியான சாத்தான முறியடிப்பேன். யாருக்கெல்லாம் ஆசை இந்த காலை வேளையில இயேசு என் கூட வரணும், என் வீட்டில் இருக்கணும், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீங்கணும், பாடுவீங்களா? இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வாராம். பாருங்க, இந்த மனிதன் மட்டும் ஆமென் உதவி செய்கிறேன்னு சொன்னார். உதவி செஞ்சிருந்தா இன்னைக்கு என் குடும்பம் ஓஹோன்னு வாழ்ந்துருக்கும். இந்த மனிதன் வாரன்னு சொல்லிட்டு என் கூட வரல, எனக்கு ஹெல்ப் பண்ணலை சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? ஏசு கூட வருவா, ஏசு உங்களுக்கு அற்புதம் செய்வா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். எதிரியான சாத்தானை முறி அடிப்பார் இயேசு. கடந்துள்ள கஷ்டங்கள் நீக்குவா, வேதனை துன்பம் நீக்குவா. இயேசு என்னும் நாமம் உள்ளவர் உங்கள் வீட்டில் உலாவுவார். பரிசுத்த ஆவியானவர் சபல வரிக்கிறோம் இந்த நாள் உங்க கூட வருவார். அல்லேலூயா. யோனாவை மீனின் வயிற்றிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். உங்களையும் அல்லேலூயா பிரச்சனையில் இருந்து, கடனில் இருந்து, வியாதியில இருந்து, தத்தளிப்பில் இருந்து, ஏதோ ஒரு காரணத்தில் நீ தத்தளித்து கொண்டிருக்கலாம். வெளியே வர முடியாதபடி, தலைநிமிர்ந்து நடக்க முடியாதபடி, அவமானத்தோடு, வெட்கத்தோடு, ஆமென். ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், இல்லை பெற்றோர் பிள்ளை சண்டையாக இருக்கலாம், அக்கம்பக்கத்தில் சண்டையாக இருக்கலாம். அல்ல ஏதோ ஒரு காரணத்தில் பாருங்க, அல்ல எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு அல்ல நாலு சோறில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கலாம். வெளியே எப்போ போவேன் ஹல்லேலூயா என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர், அவர் ஆசீர்வதிக்கிற தகப்பன் பாருங்க. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு.
நட ஒரு காலம் உண்டு, பிடுங்க ஒரு எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்காரு பாருங்க. என்னாலும் அழுதுகிட்டே இருக்க மாட்டேங்க. கர்த்தர் சிரிக்க வைப்பார். கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். சோர்ந்து போன தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு தான் வார்த்தையோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. யோனாவை எப்படி மீன் ஆளை கக்கி போட்டதோ அதே போல் உங்கள் பிரச்சனைகள் பாடுகள் உங்களை கக்கி போடும். அவர் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். ஹல்லேலூயா. யோனா அதிகாரத்தில் நான் வாசிக்கும் பொழுது, யோனா 1:2 வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீ எழுந்து மகா நகரமாகி நினிவேக்கு போ அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. நினிவேக்கு போய் என்ன செய்யணும்? அதுக்கு விரோதமாய் நீ பிரசங்கி, அவளுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது. கர்த்தர் நினிவேக்கு போக சொல்றாரு யோனாவை. அதுக்கு விரோதமாக நீ பிரசங்கம் பண்ணு, அவங்க செய்த அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டிட்டுன்னு சொல்கிறாரு. இந்த யோனா பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாம யோனா நினிவேக்கு போகாம தர்சீசுக்கு போனாராம். 3வது வசனம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவர்களோடு கூட தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான். கர்த்தர் சொன்ன வார்த்தை யோனாவுக்கு பிடிக்கலை. நினிவேக்கு போய் அங்கே பிரசங்கின்னு சொன்னா இவரு கர்த்தருடைய சமூகத்திட்ட என்ன செஞ்சிட்டாராம், விலகிட்டாராம் பாருங்க. ஹல்லேலூயா. மீண்டுமா பாருங்க, அந்த கப்பலில் பிரயாணம் பண்ணும் பொழுது கர்த்தர் பெரிய காற்றை என்ன செஞ்சாராம், வரவிட்டாராம் பாருங்க. கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். பெருங்காற்று. இன்னைக்கு நீங்களும் ஒருவேளை கர்த்தர் இதை பண்ணு இதை செய்யி சொல்லி ஒருவேளை ஆலோசனை கொடுத்துருக்கலாம். இது வேண்டாம், நான் போகிற வழியில் தான் போவேன்னு சொல்லி கூட நீங்கள் போயிருக்கலாம். அது நிமித்தமாக பாடுகளை துன்பங்களை அனுபவித்து கொண்டு இருக்கலாம். ஏன்னா நினிவே யோனா நினிவேக்கு போய் தர்சீசுக்கு போய் தான் அத்தனை பிரச்சனை பாருங்க. ஒருவேளை இன்னைக்கு குடும்பம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்த அவசரப்படி ஏதோ செய்தபடினால, ஞானலாம் செய்தபடினால ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒரு அவமானம், ஒரு பிரச்சனை பாடுகளை மாட்டிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, யோனாவை கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, கப்பல் உடையும்படியா ஒரு பெருங்காற்றை அனுப்புனார். இன்னைக்கு ஒரு பெருங்காற்று உங்கள் வீட்டுக்குள்ள அடித்து கொண்டு இருக்கிறதா? உங்கள் குடும்பத்தை முட்டி மோதி கொண்டு இருக்கிறதா? கப்பல் உடையும்படியாய், ஆமென், கப்பல் உடைஞ்சிருங்கன்னு மாதிரி நினைக்கத்தக்கதாக ஒரு பெரிய கொந்தளிப்பு உண்டாயிட்டான் பாருங்க.
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தார்களாம். கப்பல் இருக்கிற அந்த சரக்கெல்லாம் சமுத்திரத்தில் எறிந்து விட்டாங்களாம். அப்படியாவது அல்லேலூயா பாரத்தை லேசாக்குனா ஒருவேளை நம்ம பிழைத்து கொள்ளலான்னு சொல்லி கூட நினச்சாங்களாம். ஆனால் யோனா பாருங்க, கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினானாம். இங்கே பெருங்காற்று வீசுது, கப்பல் உடையிற மாதிரி கொந்தளிப்பு உண்டாகுது. இவர் என்ன செஞ்சார்? கீழ்த்தட்டில் போய் என்ன செஞ்சிட்டாராம்? அயர்ந்த நித்திரை. நித்திரை மட்டும் இல்லை, அயர்ந்த நித்திரை. தேவனு கீழ்ப்படியாமல் போனது ஒரு பக்கம், அயர்ந்த நித்திரை ஒரு பக்கம் பாருங்க. ஹல்லேலூயா. மாலுமிலாம் வந்து நித்திரை பண்ணுகிறது என்னன்னு சொல்லி கேட்குறாரு. ஹல்லேலூயா. உன் தேவனை நீ வேண்டிக்கொள், நீ தூங்குறது என்ன, அழிந்து போகாதபடி ஒருவேளை கர்த்தர் நம்ம நினைத்தருள்வான்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு பாருங்க, சீட்டு போட்டாங்களாம். அந்த காலம் பாருங்க, சீட்டு போடும், எல்லாரும் பேரையும் எழுதி அனுப்பிச்சாங்க. சீட்டு குலுக்கி பாடுவான், பார்ப்பாங்களாம். அப்படி பார்க்கும் பொழுது யோனா பேருக்கு விழுந்துச்சு. யார் நிமித்தமா இந்த கொந்தளிப்பு வந்தது, யார் நிமித்தமா அந்த பெருங்காற்று வந்ததுன்னு சொல்லி பார்க்கும்படியாய் அவங்க சீட்டு குலுக்கி பார்க்கும் பொழுது யோனா பேருக்கு விழுந்துச்சான். உடனே அவங்க யோனாவை என்ன செஞ்சுறாங்க, விசாரிக்காங்க. நீ எங்கிருந்து வாரா, நீ என்ன ஜாதியான், உன் தேசம் என்ன, உன் தொழில் என்னன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இந்த ஆபத்து எதுக்கு நேரிட்டதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க கேட்டாங்களாம். அவர் சொல்கிறார், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தையும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சமூகத்திட்டு என்ன செஞ்சார், விலகி ஓடி போறேன்னு சொல்லி சொன்னார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளும் பாருங்க, கர்த்தருடைய சமூகத்திட்டு சில நேரம் விலகி ஓடுகிறோம். இதை பாராதனா அதை தான் பார்க்கும், இதை செய்யாதனா அதை தான் நம்ம என்ன செய்கிறோம் பாருங்க. பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்குது. ஹல்லேலூயா. வேதத்தை வாசினா வாசிக்க கசப்பாக இருக்குது, மற்றெல்லாம் இனிப்பாக இருக்குது. வேதத்தை வாசிக்க ஜெபிக்க ஒரு கசப்பு இருக்குது பாருங்க. இன்னைக்கு அப்படிதான் என்ன செய்யுது உலகம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் பயபக்தி உள்ளவன், ஆனா தேவ சமூகத்திட்டு விலகி போகிறேன்னு சொல்றாரு பாருங்க. பெண்ணும் சமுத்திரமா அதிகமா கொந்தளித்த அப்படிதான் உனக்கு என்ன செய்யன்னு சொல்லி கேட்டாங்களாம். என்னை சமுத்திரம் தூக்கி போட்டுருங்கன்னு சொல்றாரு யோனா. இவங்களுக்கு தூக்கி போடுறதுக்கு மனம் இல்லை. மீண்டுமாக கரை சேரும்படியே வேகமாக என்ன செஞ்சாங்களா, தண்டு வலிச்சாங்களாம். ஆனால் வெகு மும்முரமாய் கொந்தளித்து கொண்டிருந்தபடினால அவங்களுக்கு கூடாமற் போயிற்று. உடனே என்ன செஞ்சாங்க, குற்றமில்லாத இரத்த பலி எங்கள் மேல் சுமத்தாதேரும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, எங்களை அழிச்சு போடுறாதங்கப்பா, குற்றமில்லாத இரத்த பலி எங்களை சுமத்தாதையும், நாங்கள் எங்களுக்கு தெரியாது அவன் எங்கேருந்து வரான் எப்படி வரான்னு எங்களுக்கு தெரியாது ஏசப்பா, அவன் நிமித்தமாக எங்களை எங்களை அழிச்சு போட்டாதங்கன்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்லி யோனாவை சமுத்திரம் தூக்கி போட்டுட்டாங்க. சமுத்திரம் மும்முறை என்ன செஞ்சுட்டு அமர்ந்தது. யோனாவை தூக்கி போட்டோன்னே சமுத்திரம் அமர்ந்துட்டு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆமென். தேவ நாமம் மகிமைப்பட்டிருக்கு அன்னைக்கு. உடனே அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? தேவனுக்கு மிகவும் கர்த்தருக்கு பயந்து பலியிட்டு பொருத்தனை செலுத்தினாங்களாம். அப்போ இந்த மனிதன் மேலே கர்த்தர் வைத்த திட்டம் நிறைவேற்றாமல் வெளியே வந்தபடினால தான் இவ்வளோ பெரிய மும்முரம்னு சொல்லி தேவனுக்கு அன்னைக்கு பயந்தார்களாம். அது மாத்திரமல்ல பாருங்க, தூக்கி சமுத்திரத்தில் போட்ட உடனே கர்த்தர் எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. யோனாவை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவன் எங்கே போகிறான், எங்கே வரான், எந்த கப்பலில் ஏறுதான், என்ன போகிறான், எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கார் பாருங்க. ஆனால் ஆயத்தம் பண்ணி வச்சுட்டார் பாருங்க. என் சமூகத்திட்ட விலகி போயிட்டான்னு சொல்லி அவர் விடலை பாருங்க. ஒரு மீன் ஆயத்தம் பண்ணி வச்சு அதை விழுங்கும்படி என்ன செஞ்சாராம்? ஹல்லேலூயா, கட்டளையிட்டாராம் பாருங்க. பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அப்போ இவன் வழி விலகி போவான், இவனுக்கு ஒன்று ஆயத்தப்படுத்தணும், மீன் வயிற்றுல 3 நாள் இருக்கணும், அப்புறம் கக்கி போடணும், திரும்ப மீண்டுமாக என்ன செய்யணும், நினிவேக்கு போய் ஆண்டவரை சொல்லணும்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சிருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு ஒருத்தர் பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. இந்த பிரச்சனை உங்களை மூழ்க அடிக்காது. யோனா விலகி போனாலும் கூட தேவன் அவனுக்காக அவன் மீனை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். மீனின் வயிற்றிலே ராப்பகல் 3 நாள் இருந்தாராம் பாருங்க. மீன் சாப்பிடல. இன்னைக்கு இங்க பிரச்சனைகள், ஆமே, நீங்க பிரச்சனைகள்ல உள்ள உட்கார்ந்துருக்கலாம், பாடுகளுக்குள்ள உட்கார்ந்துருக்கலாம், கடல்ல உட்கார்ந்துருக்கலாம், அது உங்களை சேதப்படுத்தாது. ஏன்னு சொன்னா மீன் வயிற்றுல இரவும் பகலும் 3 நாள் இருந்தாராம் பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் மீன் வயிற்றிலிருந்து வெளியே வரும்படியே கட்டளையிட்டார். 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவர் செபிக்க நெருக்கத்தில் நம்ம நோக்கி கூப்பிடுறேன், பாதாளத்தில் வயிற்றிலிருந்து கூக்குரலிடுறேன், என் சத்தத்தை கேளுன்னு சொல்லி என்ன செய்றாரு? அவர் செபிக்காரு பாருங்க. என் ஆத்மா என்னில் தோய்ந்தது, நான் கர்த்தரை நினைத்தேன். மீன் வயிற்றில் உட்காந்து செபம் ஓடுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் நீங்க செபிக்கும் பொழுது கர்த்தர் இறங்கி வருவார். நான் வழி விலகி போயிட்டேனே, ஆமென், அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாம போயிட்டேனே, என் பிள்ளை கீழ்ப்படியிலே, கணவன் கீழ்ப்படியிலே, மனைவி கீழ்ப்படியிலேன்னு சொல்லி புலம்பி கொண்டு இருக்கலாம். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்க செபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அந்த பிரச்சனை, அந்த பாடு உங்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோனா 2:10 கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. எந்த மீனாவது அலையில் விழுங்குனதை அப்படியே கக்குமா போய்?
அது ஜீரணிக்கும் பாருங்க. ஆனால் 3 நாள் உள்ளே இருந்தோம் கர்த்தர் கட்டளையிடுறாரு, என் பிள்ளை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் கட்டளை இட்டாரு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கும் கர்த்தர் அப்படிதான் கட்டளையிட்டு இருக்கிறாரு. இந்த பிரச்சனையில என் பிள்ளை வருவா, மாட்டிக்கிடுவாங்க இந்த குடும்பம். ஆனால் இந்த பிரச்சனை சேதப்படுத்தக்கூடாது. சேதமில்லை, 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 சிங்கத்தின் குகையில் சேதமில்லை, தேவன் தாமே ஆணையிட்டார், தூதன் என்னை காத்து நின்றார். ஹல்லேலூயா. உங்களை சேதப்படுத்தாதபடி ஹல்லேலூயா கர்த்தர் அங்க என்ன செய்வார்? கட்டளையிடுவார். அந்த மனிதனுக்கு கட்டளையிடுவார், என் பிள்ளை சேதப்படுத்த கூடாது. ஹல்லேலூயா. என் பிள்ளை கடன் அடைக்க வழி திறந்து கொடுப்பேன், வியாதிலிருந்து விடுதலை கொடுப்பேன், மரண போராட்ட விடுதலை கொடுப்பேன். என்ன பிரச்சனை போராட்டத்தில் இருந்த கர்த்தர் உங்களை விடுதலை கொடுக்க முடியாது. அங்கங்க எல்லாம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். தேவனுடைய ஜனங்களே, கண் காணல, அவர் ஆயத்தம் பண்ணி கண் காணல, காது கேட்கல பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த காலை வேளை எழும்புங்க, துதிங்க. கட்டளை இட்டார், கரையில வந்து கக்கி போட்டுச்சு பாருங்க. அது போல ரெண்டாம் தர கர்த்தருடைய வார்த்தை யோனாக்கு உண்டாகி, நீ எழுந்து நினிவேக்கு போய் என்னை பற்றி சொல்லுன்னு சொல்றாரு பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், அத்தனை பேர் என்ன செஞ்சுறாங்க, மனம் திரும்புறாங்க பாருங்க. யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே 3 நாள் பிரயாணம் விஸ்தாரமான மகாபிரகரமான யோனா நகர் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படியே கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்தி கொண்டார்கள். ஒரே ஒரு வார்த்தை தான் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பாடுகளில், துன்பங்களில், கஷ்டத்துல இருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்து அதில் அநேகருக்கு உங்களை பிரயோஜனமாய், அநேகருடைய பாவத்தை குறித்து சொல்லும்படியாய், அநேகரை விடுவிக்க முடியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். அதுக்காகவே இந்த பாடுகளையும் பிரச்சனைகளை அனுமதி கொடுக்கிறார். சோர்ந்து போகாதவங்க தெய்வ பிள்ளைகளை, உற்சாகமாக எழுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுப்பா, யோனா வழி விலகி போனாலும் கூட ஹல்லேலூயா அவனை காப்பாற்ற முடியாய், அவனுக்கு உதவி செய்ய முடியாய் ஒரு மீனை ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தீங்க இயேசப்பா. அதே மாதிரி உம்முடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே நீர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
என்ன பாவம் சாபந்தாலும் மன்னிங்க. உம்மை விட்டு வழி விலகி போனோம், உண்மைதான். வேதத்தை வாசிக்க மறந்துட்டோம், ஜெபிக்க மறந்தோம், ஊழியம் செய்ய மறந்துட்டோம், தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போனோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்தோம். மன்னிங்க இசப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்க, எங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. இந்த காலையில் ஒரு இறக்கம் காட்டுங்கப்பா. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளோ கிருபை இறங்கட்டுப்பா. மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் பாவங்கள்ட்டு விளக்கிறங்க இசப்பா. ப்ளீஸ் டேடி, எங்களுக்கு ஆயத்தமான கண் காணலை, காது கேட்கல இசப்பா. இந்த நாளில் ஆயத்தமான ஆசீர்வாதத்துகளை என் ஜனங்களை கொண்டு போங்கப்பா, எங்களை கொண்டு வாங்க இசப்பா. ஆசீர்வதிப்பீராக. அல்லேலூயா. என்ன பிரச்சனை, என்ன துயரம், என்ன அப்பா, என்ன காரியமானாலும் இன்னைக்கு என் தேவனுடைய பிள்ளைகளை இசப்பா, ஆமென். யோனா மீன் கட்டளையிட்டது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியா நீ கட்டளை இடுங்கப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. காக்காவுக்கு கட்டளையிட்டீங்கப்பா, எலியாவை போஷிக்கும்படியா. அல்லேலூயா. இன்னைக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய், உம்முடைய பிள்ளைகள் இந்த பிரச்சனை இந்த பாடல துயரம் வெளியே வரும்படியாய் என் தேவன் கட்டளையிடுவீராக. கர்த்தர் கட்டளையிடாத காரியம் சம்பவிக்குமோ? நான் செய்கிற தடுப்பவன் யார்? என் தேவன் கட்டளையிடுவீராக. தூதர் பணி இறங்கி அல்லேலூயா காரியங்களை வாய்க்க பண்ணுங்க இசப்பா. திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. வியாதிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. மரண கட்டுகள் உடையட்டும் ஏசப்பா. மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. அறிந்தோ அறியாம தெரிந்திருக்க செய்த குற்றத்தை மன்னிங்கப்பா. அப்பா அந்த மரண கட்டிலேருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. இந்த கடன் கட்டிலேருந்து விடுதலை கொடுங்க டேடி. மனம் இறங்குங்கப்பா. மந்திரவாதத்துலேருந்து பில்லிசின கட்டிலேருந்து விடுதலை கொடுங்க டேடி. கெஞ்சுகிறேன், மண்டாடுகிறேன் ஏசப்பா. மனம் இறங்கு. இந்த காலை வேளை எழும்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. நன்றியோடு நாங்கள் மே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அதிசயமானவரே மே ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதமானவரே மே ஸ்தோத்திரிக்கிறோம். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடு. எண்ணில் அடங்கா, ஆமென் அப்பா. எண்ணில் அடங்காத பிரச்சனைகள், எண்ணில் அடங்காத வேதனைகள், எண்ணில் அடங்காத சோர்வுகள், கவலைகள், கடன்கள், பிரச்சனைகள், பாடுகள், துயரங்கள், அதற்காக எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். நன்றிப்பா, எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரப்பா. நன்மைகளை செய்ய போகிறீங்கப்பா. நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. உயிர்த்தெழுந்த ராஜாதி ராஜா, குற்றங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. நீங்க ஆலோசனை கொடுத்து நடத்துங்க ஏசப்பா. அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாய் போனது போல இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் யார் தவறான ஆலோசனை கொடுத்தாலும் அது அபத்தமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோராய் சேர்ந்து ஏசப்பா காரியங்களை எப்பா ஜெபத்தோடு செய்யும்படியாய் உடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. திருமண தடைகள் உடையட்டும். குழந்தை கொடுங்க ஏசப்பா. சுகமான பிரசவம் கொடுங்க ஏசப்பா. பிள்ளை நல்ல படிப்பை கொடுங்கப்பா. பிள்ளைகளை ரட்சிங்க தகப்பனை. வாகனங்களை ஆசீர்வதிங்கப்பா. விபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. இந்த நாள் முழுதும் உடைய பிள்ளைகளை ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், தப்புவீங்க ஏசப்பா.
அல்லேலூயா. உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே இயேசுவே, சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தகப்பனே அல்ல அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் இயேசுவே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரமா அறுவடை சொன்னீங்களப்பா. கண்ணீரோடு நிற்கிறோம் இயேசப்பா. கெம்பீரமான அறுவடை வீட்டில் உண்டாகட்டும். அற்புத கீழ்காற்று வீசி நன்மைகளை கொண்டு குவிக்கட்டும் இயேசப்பா. என் தேவன் இறங்குங்க இயேசப்பா. அல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். அதிசயம் அதிசயம். வியாதி உனக்கு சுகமாகாது, இனி அவ்வளோதான் சொல்லிட்டாங்கப்பா டாக்டர். ஏசப்பா உதவி செய்யுங்க ஏசப்பா. என் மனைவி, என் கணவன், என் பிள்ளை ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வருவாங்களா, இந்த வியாதி சுகமாகுமான்னு அழுது கொண்டிருக்க பிள்ளைகளை கர்த்தர் வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிங்கப்பா. கடன்லேருந்து வெளியே வர முடியுமான்னு கலங்குற பிள்ளைகளுக்கு என் தேவ வழிகளை திறந்து கொடுத்து ஆமே கடன்லேருந்து வெளியே எடுத்து வந்துருங்க இசப்பா. ஆசீர்வதிங்கப்பா. என்னென்ன காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் அழுகுறாங்களோ, எக்ஸாம் எழுதி எழுதி பாஸ் பண்ண முடியாமல் கலங்குற பிள்ளைகளுக்கு பாஸ் பண்ண உதவி செய்யுங்கப்பா. வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிற ஆமே கணவன்மாரை ரட்சிங்க இசப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அந்தந்த குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே செபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. மாம்சமான யாவர் மேலும் ஆவி ஊற்றுவேன்னு சொன்னீரே, யாவர் மேலும் உம்முடைய ஆவி ஊற்றும். ஊழியம் செய்கிற பிள்ளைகள் குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். ஊழியக்காரர் அக்கினி சுவாலையை மாற்றுவேன்னு சொன்னீரே, ஊழியக்காரர் அக்கினி சுவாலையை மாற்றுங்கப்பா. தூதர்களை இந்த நாளில் காற்றுகளை அனுப்பி காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. அல்லேலூயா. நன்றிப்பா. தூதர் சேனைகள் இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். அக்கினி முன்சல் சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலாக இருந்து அம்மை நடுவில் மகிமையாக இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபில் குருசல் இல்லை என்று சொல்லி வசனம் சொல்லுது ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி யாக்கோப்பா இஸ்ரவேலாய் மாற்றுவீராக ஏசப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும், அவர் அதனோடு வேதனை கூட்டார். ஆமென். வேதனை கூட்டாதபடி கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு வீட்டிலும் இறங்கட்டும் ஏசப்பா. சமாதானம் இறங்கட்டும், சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நீர் அழைத்த அழைப்பில் நிலைத்து நிற்க உதவி செய்வீராக ஏசப்பா. நன்றிப்பா. கடன் மணி சண்டெல்லாம் எரிஞ்சு போகட்டும். சமாதான பிரபு சமாதானத்தை கொடுப்பீராக. சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும் ஏசப்பா. அவங்க வீடு திருமண வீடாய் மாறட்டும். ஆமென். அல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.